வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தெட்டாக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க ஒரு நபர் ஆணையம் அமைத்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை கோரி அஇஅதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் அவை இன்று ஒத்திவைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்து நான்கு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். ஐசிசி உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் சூப்பர் எட்டு சுற்றில் பார்படாஸில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் விஷச்சாராய சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்ததோடு நூற்று ஒன்பது பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இது தொடர்பாக சென்னையில் இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். விஷச்சாராய சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை மேற்கொண்டு இதற்கான காரணிகளை கண்டறிய ஓய்வு பெற்ற நீதிபதி திரு கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைக்கவும் முதலமைச்சர் ஆணையிட்டார். எதிர்காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்கான பரிந்துரைகளை இந்த ஆணையம் மூன்று மாதங்களுக்குள் வழங்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறினார். உள்துறை முதன்மை செயலாளர், காவல்துறை இயக்குனர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று இரண்டு தினங்களுக்குள் விசாரணை அறிக்கையை அளிப்பார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். சமூகத்தை பாழ்படுத்தும் இதுபோன்ற செயல்களை இரும்புகரம் கொண்டு ஒடுக்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார். விஷச்சாராய விற்பனையில் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மெத்தனாலை வழங்கியவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். விஷச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க அவர் ஆணை பிறப்பித்துள்ளார். இதனிடையே இந்த சம்பவம் குறித்த சிபிசிஐடியின் முதல்கட்ட விசாரணை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி மற்றும் எதிர்க்கட்சியினர் ஆளும் திமுக அரசு மீது குற்றம் சாட்டியிருப்பதோடு இப்பிரச்சனையில் அரசு மெத்தனமாக செயல்படுவதாக குறை கூறினார்கள். கள்ளச்சாராய சம்பவத்தில் தொடர்புடைய சின்னத்துரை என்பவரின் பேரில் ஏற்கனவே எழுபது வழக்குகள் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தினார்.
கள்ளக்குறிச்சியில் இன்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளச்சாராய விற்பனை இப்பகுதியில் அதிக அளவில் புழக்கத்தில் உள்ளதாகவும் இதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இவ்விஷயத்தில் சிபிஐ விசாரணை நடத்தக்கோரி அஇஅதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றார். கள்ளக்குறிச்சி சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியிருக்கிறார். சமூக வலைதள பதிவில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், கடந்த இரண்டு ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் நடைபெற்றுள்ள கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தமிழகம் பின்னோக்கி செல்கிறதா என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறை கூறினார். இந்த சம்பவத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று காலை பத்து மணிக்கு பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தலைமையில் தொடங்கியது. முன்னாள் உறுப்பினர்கள் ஆர் எம் வீரப்பன், இந்திரகுமாரி உள்ளிட்ட பதினேழு உறுப்பினர்களின் மறைவிற்கு பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் தற்போதைய பேரவையில் உறுப்பினராக இருந்து மறைந்த விக்கிரவாண்டி தொகுதி உறுப்பினர் புகழேந்தியின் மறைவிற்கும் பேரவையில் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மறைந்த உறுப்பினர்களுக்கு மரியாதை தெரிவிக்கும் வகையில் பேரவை இன்று ஒத்திவைக்கப்பட்டது. முன்னதாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் பேரவையில் அனுதாபம் தெரிவிக்கப்பட்டது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை காலை மாலை என இரு அமர்வுகளாக நடைபெற உள்ள இந்த கூட்டத்தொடரில் நாளை நீர்வளத்துறை தொடர்பான மானிய கோரிக்கை மீதான விவாதம் இடம்பெறுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டிற்கு வருகின்றன. என் சி ஆர் பி சன்கலான் கைபேசி செயலியில் பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். சர்வதேச யோகா தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி ஸ்ரீநகரில் நாளை இளையோருக்கு ஆளுமை என்ற தலைப்பிலான பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். தால் ஏரிக்கரையில் நடைபெறும் இப்பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் ஏழாயிரத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்கின்றனர். முன்னதாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்து நான்கு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பிரதமர் இன்று அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவடைந்த பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக ஜம்மு காஷ்மீர் மாநில அரசு வேலைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட இரண்டாயிரம் பேருக்கு பிரதமர் பணி நியமன ஆணைகளை வழங்க உள்ளார். ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வேளாண் மேம்பாட்டு திட்டங்களையும் பிரதமர் இன்று அறிமுகம் செய்கிறார். சர்வதேச யோகா தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு யோகா நிகழ்வுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கோவையில் நடைபெறும் யோகா நிகழ்ச்சியில் நாளை பங்கேற்க உள்ளார். நாகையில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி மாணாக்கர் தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நாகையில் உள்ள தனியார் பள்ளியில் பத்தாம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு யோகாசனம் கற்பிக்கப்பட்டு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. பல்வேறு யோகாசனங்களை மேடையில் யோகா ஆசிரியர்கள் செய்து காண்பிக்க அதனை மற்றவர்களும் அப்படியே செய்தனர். தியானம், மனதினை ஒருநிலைப்படுத்துதல், மருந்தில்லாமல் ஆசனங்கள் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன. யோகாவினை தொடர்ந்து மேற்கொள்வதால் உடல் உள்ளம் உற்சாகம் அடைவதுடன் நல்ல ஆரோக்கியத்தினையும் பெற முடியும் என்பது எடுத்துரைக்கப்பட்டது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
சர்வதேச யோகா தினத்தையொட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் மகளிர் ஆளுமைக்காக யோகா என்ற தலைப்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நாளை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய யோகக்கலை கடல் தாண்டியும் மக்களை பெரிதும் ஈர்த்து வரும் நிலையில் அமீரகத்தில் நடைபெற உள்ள யோகா நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்கின்றனர். வரும் சனிக்கிழமை துபாயில் உள்ள இந்திய இயக்கத்தின் சார்பில் நான்காயிரம் பேர் பங்கேற்கும் பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. துபாயில் உள்ள இந்திய தூதரகம் ஷார்ஜாவுடன் இணைந்து ஐந்தாயிரம் பேர் பங்கேற்கும் மாபெரும் யோகா முகாமை நடத்துகிறது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக இன்று கொழும்பு சென்றடைந்தார். அமைச்சர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் அந்நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள ஆவலுடன் இருப்பதாக குறிப்பிட்டார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவின் அறுபத்தி ஆறாவது பிறந்தநாளையொட்டி குடியரசு துணைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியும் சமூக வலைதளத்தின் மூலம் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். இந்நிலையில் குடியரசுத் தலைவர் புதுடெல்லியில் உள்ள ஸ்ரீ ஜெகநாத் கோவிலில் இன்று வழிபாடு மேற்கொண்டார். மாற்றுத்திறனாளிகளுக்கான பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா தேசிய நிறுவனத்தை இன்று அவர் பார்வையிட்டு அங்குள்ள மாற்றுத்திறன் படைத்த குழந்தைகளுடனும் அவர்தம் பெற்றோர்களுடனும் கலந்துரையாடினார். நாடு முழுவதும் நேற்று முன்தினம் நடைபெற்ற யுஜிசி நெட் தேர்வுகள் ரத்து செய்யப்படுவதாக மத்திய கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கு தகுதி பெறுவதற்கும் மத்திய அரசின் இளநிலை ஆராய்ச்சி உதவித்தொகை பெறுவதற்கும் தேசிய தேர்வுகள் முகமை நடத்திய இந்த தேர்வை ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் எழுதியிருந்தனர். இந்நிலையில் தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக தேசிய சைபர் குற்றப்பிரிவிலிருந்து தகவல் வந்ததை அடுத்து தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதிய தேர்வுக்கான தேதி தனித்தனியாக பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் இதுகுறித்து சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெறும் வருவாய் தீர்வாயம் கூட்டத்தில் பெறப்படும் மனுக்கள் மீது ஒருவார காலத்திற்குள் தீர்வுகாண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியிருக்கிறார். தர்மபுரி அரூர் அருகே அரசு தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்ட பணிகளை ஆட்சித்தலைவர் திருமதி சாந்தி இன்று ஆய்வு செய்தார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அலையாத்தி காட்டு பகுதிகளில் சாகர் கவாச் என்னும் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று இரவு வரை நடைபெறுகிறது. கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலைக்கிடையே கண்ணாடி கூண்டு அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெறுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலை இடையே ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி செலவில் இணைப்பு கூண்டு பாலம் அமைக்கும் பணி கடந்த ஆண்டு தொடங்கியது. கூண்டு பாலம் தொண்ணூத்தி ஏழு மீட்டர் நீளமும் நாலு மீட்டர் அகலமும் கொண்டதாக அமைக்கப்படுகிறது. இந்த பாலத்தின் மீது சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் போது கடல் அலையை பார்த்து ரசிக்கும் வண்ணமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்துக்கான கட்டுமான பணிகள் திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள பாறையில் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விவேகானந்தர் பாறையிலும் கண்ணாடி கூண்டு இணைப்பு பாலத்திற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஐசிசி உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் சூப்பர் எட்டு சுற்றில் பார்படாஸில் இன்றிரவு எட்டு மணிக்கு இந்தியா ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தெட்டாக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க ஒருநபர் ஆணையம் அமைத்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை கோரி அஇஅதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் அவை இன்று ஒத்திவைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்து நான்கு புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். ஐசிசி உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் சூப்பர் எட்டு சுற்றில் பார்படாஸில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.